Hi friends, welcome to Kodiyaazh. ஒரு நிமிஷம் கண்ணு முன்னாடி நம்ம உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலை கொண்டு வாங்க. அந்த வெள்ளை பளிங்கு கற்களோட அழகு, ஷாஜஹானோட காதல், அற்புதமான வடிவமைப்புன்னு எத்தனையோ சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நாம் பேச போகிறது இந்த உலக அதிசயம் ஏன் நானூறு வருஷமாக அசையாமல் உறுதியாக நிற்குதுங்கிற கட்டுமான புதிரை பற்றி தான்.
தாஜ்மஹால் கட்டப்பட்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சாதாரண இடம் கிடையாது. அது யமுனை ஆற்று தண்ணி பக்கத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது அங்கே இருக்கிற மண் முழுக்க அலுவியம்னு சொல்கிற ரொம்பவே சாஃப்டான பலமில்லாத வண்டல் மண். இப்போ ஒரு பெரிய பில்டிங் கட்டணும்னாலே இந்த மாதிரி மண்ணில் பல அடி ஆழத்துக்கு காங்கிரீட் தூண் போடணும். ஆனால் சிமெண்ட்டு, நவீன இன்ஜினியரிங்னு எதுவுமே இல்லாத அந்த காலத்தில் ஏழு லட்சம் டன் எடையுள்ள இந்த பிரம்மாண்டமான மாளிகையை இந்த ஆற்று மண்ணில் ஒரு அணுவும் அசையாமல் எப்படி நிலைநிறுத்தினாங்க? இதுதான் காதலின் பின் ஒளிந்திருக்கும் மிகப்பெரிய கட்டுமான புதிர். வாருங்கள், இந்த அற்புதத்தின் பின்னால் இருக்கும் நம்ம முன்னோர்களோட அறிவியல் அறிவை நாம இப்போதே உடைச்சு பார்க்கலாம். அடித்தளத்தோட இரட்டை பாதுகாப்பு வரங்கள்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மரமும் செகண்ட் ஒன்னு நீரும் தான் சொல்லணும். அவங்க யூஸ் பண்ணினது கான்கிரீட் கிடையாது. தாஜ்மஹாலோட ஆழமான அடித்தளம் கிட்டத்தட்ட ஐம்பது அடி வரைக்கும் மரத்தூண்களை பயன்படுத்தி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த தூண்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்று பிணைக்கப்பட்டு கட்டடத்தோட மொத்த எடையையும் எல்லா பக்கமும் சமமாக பரவலாக்குது. இவங்க கட்டுமானத்திற்காக பயன்படுத்தப்பட்ட மரங்களும் சாதாரணமான மரங்கள் கிடையாது. இது இமயமலை பகுதிகளிலிருந்து கொண்டு வந்த சால், தேக்கு மாதிரி ரொம்ப நீளமான உறுதியான மரங்கள் தான் இவங்க உபயோகிச்சிருக்காங்க. இந்த மரங்களோட விஞ்ஞான ரகசியம் என்னன்னா, பொதுவாக மரம் தண்ணி பட்டா அழுகி போகணும் இல்லையா? ஆனால் இந்த மரங்கள் அழுகிறதுக்கு பதிலாக யமுனை ஆற்றோட ஈரப்பதத்தை, அதாவது மாய்ச்சரை எவ்வளவுக்கு எவ்வளவு உறிஞ்சுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிக கடினத்தன்மையையும் அழுத்தத்தை தாங்கும் வலிமையையும் பெற மாதிரி பதப்படுத்தி இருக்காங்க. தண்ணியில நனைஞ்சா அது ஒரு செங்கல் மாதிரி வலிமையா மாறிடுமாமா. இதுதான் அவங்க கட்டுமான நுட்பத்தோட தனிச்சிறப்புனே சொல்லலாம். வெறும் மரத்தூண்கள் மட்டுமே இல்லை, அந்த தூண்களோட உச்சி மேல வட்ட வட்டமா கிணறுகள் மாதிரி அமைச்சு அதுல கற்களையும் சுண்ணாம்பு கலவைகளையும் நிரப்பியிருக்காங்க. கீழே உள்ள மரத்தூண்கள் தாங்கும் அந்த மொத்த எடையின் அழுத்தத்தையும் ஒரே இடத்துல குவிக்க விடாம மேலே இருக்கிற இந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தோட அத்தனை சுவர்கள் மற்றும் பகுதிகளுக்கும் சமமா பிரிச்சு கொடுக்கிற வேலையை இந்த கிணறுகள் பார்த்துருக்கு. சுருக்கமாக சொன்னால் மரத்தூண்கள் தாங்கின சுமையை இந்த கிணறுகள் ஒரு பாலம் மாதிரி செயல்பட்டு பெரிய கட்டடத்தோட எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பரப்பி கட்டடம் ஒரே மாதிரி நிலைச்சு நிற்கிறதுக்கு உதவுது. இந்த அமைப்புல தான் கிட்டத்தட்ட கட்டிடத்தோட உயிரே இருக்குன்னு சொல்லலாம். தாஜ்மஹாலோட அடித்தளம் யமுனை ஆற்றின் கரையை ஒட்டியே கட்டியிருக்கிறதுனால ஆற்றில் தண்ணி குறையாம எப்பவும் மரத்தூண்களை சுற்றி உகந்த ஈரப்பதம், அதாவது ஆப்டிமல் மாய்ச்சர் இருக்கிற மாதிரி பாதுகாக்கிற சுய நீரேற்ற அமைப்பு, அதாவது செல்ஃப் ஹைட்ரேட்டிங் சிஸ்டம் போல இந்த நீரோட்டம் செயல்படுது. யமுனை ஆறு தான் தாஜ்மஹாலோட அஸ்திவாரத்தை கிட்டத்தட்ட நானூறு வருஷமா அழியாம பாதுகாக்கிற உயிர் திரவம்னு சொல்லலாம். தாஜ்மஹால் சும்மா அழகுக்காக மட்டும் கட்டப்படாம ஒரு நிலநடுக்கத்தையே தாங்குற அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்க தாஜ்மஹாலோட நாலு கோபுரங்களை பார்த்தா அது மெயினான கட்டடத்தை விட்டு சற்று வெளிப்புறமா சாஞ்சிருக்கும். இதுக்கு காரணம், பெரிய நிலநடுக்கம் வந்தா அந்த கோபுரங்கள் உள்ள இருக்கிற முக்கியமான கல்லறை மேல விழுகாம வெளியில விழுகிறதுக்காக கட்டியிருக்காங்க. இதுவும் ஒரு இன்ஜினியரிங் அதிசயம்தான். தாஜ்மஹால்ல பயன்படுத்தி இருக்கிற சுண்ணாம்பு சாந்து கூட கரும்புச்சாறு, முட்டை வெள்ளைக்கரு, வெல்லம், உளுந்து மாவுன்னு இயற்கை பொருட்களை கலந்து ஒட்டு பசை தயார் பண்ணியிருக்காங்க. இதுவும் இன்னைக்கு வரைக்கும் என்ஜினியர்ஸை வியப்பில் ஆழ்த்துது. இந்த இயற்கை கலவை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணுற கான்கிரீட்டை விட நூறு மடங்கு உறுதியாக ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் கொடுத்துருக்கு. இந்த ஆர்கானிக் சயின்ஸ் தான் கட்டடத்தை இத்தனை வருஷம் காப்பாற்றிட்டு வருது. தாஜ்மஹாலோட மர அடித்தளம் தண்ணீரை சார்ந்துள்ளதுன்னு பார்த்தோம். ஆனால் இப்போ இருக்கிற பெரிய ஆபத்து என்னன்னா, யமுனை ஆற்றுல நீரின் அளவு குறைஞ்சு ஆற்றுப்படுகை வறண்டு போகிறது தான். ஆற்றுல தண்ணி கம்மியானா மரத்தூண்களை சுற்றி இருக்கிற ஈரப்பதமும் குறைஞ்சிரும். இதனால என்ன நடக்கும்? மரத்தூண்கள் காய்ந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். மரங்கள் சுருங்க ஆரம்பிச்சிட்டா அது கட்டடத்தோட எடையை தாங்க முடியாம போகும். இதனால அடித்தளத்துல வெடிப்புகள் விழுந்து கட்டடம் உள்ள அமுங்கும் அபாயமும் இருக்கு. இதுதான் தாஜ்மஹால் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய புவியியல் சவாலா இப்ப இருக்கு.
இதுக்கு என்ஜினியர்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தாஜ்மஹாலுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தால் அதை சுற்றி செயற்கையாக தண்ணியை பாய்ச்சறது, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஹைட்ரேஷன் உட்பட பல நவீன முறைகளை பயன்படுத்தி மரத்தூண்களை காப்பாற்ற போராடிட்டு இருக்காங்க.
தாஜ்மஹாலை சுற்றி ஒரு நிலையான நிலத்தடி நீர்மட்டத்தை பராமரிக்கிறது தான் இவங்களோட பிரதான இலக்கா இருக்கு. தாஜ்மஹால் வெறும் காதலின் நினைவு சின்னம் மட்டும் இல்லை, அது ஆர்கிடெக்ட், வேதியியல் மற்றும் பொறியியல் ஆகியவற்றின் மிக உயர்ந்த ஒரு மாஸ்டர் பீஸ். தாஜ்மஹால்னாவே காதல், அழகுன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு அழகான ரகசியம் இருக்கு. அதோட அஸ்திவாரம் நானூறு வருஷமா அழுகாம ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கு பக்கத்துல ஓடுற யமுனை ஆத்தோட ஈரப்பதம் தான். இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம முன்னோர்கள் இயற்கையோட எப்படி பழகி அதோட உதவியிலேயே ஒரு பிரம்மாண்ட கட்டிடத்தை கட்டினாங்கன்னு. தாஜ்மஹால் நமக்கு சொல்லித்தர ஒரு இனிமையான பாடம் என்னன்னா, நாமளும் இயற்கையோட இணைஞ்சு வேலை பார்த்தா நாம உருவாக்குற எல்லாமே காலத்தையும் கடந்து நிற்கும்.
தாஜ்மஹாலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இந்த ஆழமான அழகான அறிவியல் அதிசயங்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.